அகிலமெல்லாம் வாழும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்திய கட்சிகள் வந்து தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இணையவழி விளம்பரத்துக்கு எப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதை ஒரே ஒரு காணொலியில் முடிக்க முடியாது, நம்ம தொடர்ந்து போயிட்டே இருப்போம். அதை எப்படி பார்க்குறன்றது நான் சொல்லிடுறேன் நேரடியாக. ஃபஸ்ட் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறது வந்து கூகுள் ஆட்ஸ். கூகுளில் விளம்பரம் செய்கிறதுக்கு என்ன செலவழிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் முகநூல்லையும் எப்படி செலவழிக்கிறாங்கன்றதையும் பார்க்கலாம். அது எல்லாமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு எளிதான வழிமுறை, நீங்கள் டக்குன்னு உங்களுக்கு பார்க்கணும் இல்லை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இதை பயன்படுத்தலாம். நேரடியாக நீங்கள் எப்போயாவது விளம்பரங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சாரி வீடியோ யூடியூப்பில் ஏதாவது வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க. அப்போ ஒரு விளம்பரம் வருது அப்படின்னா அதுலேருந்து எப்படி கேப்சர் பண்ணி உள்ளே போகிறது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதுதான் எளிதான வழிமுறை. இன்னொன்று வந்து டிஃபால்ட்டாக லிங்க் இருக்குது, அதில் போய்ட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வந்து தமிழ் பாடல் ஒன்று இப்போ போட்டிருந்தோம். அதனால் வந்து தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய விளம்பரங்கள் இங்கே வர ஆரம்பிக்குது. ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா எல்லோரும் நம்முடன் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ இதை பற்றி எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்குள்ளே மூணு டாட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கனாலும் போதும், இங்கே ஒரு இது லோட் ஆகும். இது ஒரு வழிமுறை, இன்னும் வழிமுறைகள் இருக்குது. ஸோ இதில் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும், Populous Empowerment Network Private Limited அப்படின்றவங்க தான் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தேவையான மணி வந்து பே பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு யார் யாருக்கு ஆர்டர் ரன் பண்ணுறாங்கன்னா dmk வுக்கு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா இப்படி ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கனாலே புது விண்டோவில் ஓப்பன் ஆகும். ரைட்டா? அது ஓப்பன் ஆகட்டும். ஸோ இவ்வளோ தான். இது என்ன அப்படின்னா ads transparency centre, Google ads transparency centre. இதேமாரி ஃபேஸ்புக்குக்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து இதில் பார்த்துக்கலாம். மெத்தட் எப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக ad transparency dot Google dot com slash advertisers அப்படின்னு போட்டிங்கனாலேவும் அதுக்குள்ளே வந்து வந்துடும். இது பர்டிகுலர் ஆட்களுக்கு நம்ம அங்கேருந்து கிளிக் பண்ணி வந்ததுனால அவங்களோட அக்கௌண்ட்டுக்குள்ளே இது வந்துருச்சு. சரிங்களா? ஸோ நம்ம இதுக்குள்ளே பொலிட்டிக்கல் அட்வர்டைசிங் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு போயிடும். சரி, நம்ம நேரத்தை வீணடிக்காமல் என்ன பண்ணுவோம் அப்படின்னா முதல் கட்டமாக இந்த இதுவே பார்த்துடலாம். Populous Empowerment Network Private Limited அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் இப்போ dmk க்கான கூகுள் ஆட்ஸுக்கு மணி பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? இப்போ சமீபத்தில் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் கூட அக்கௌண்ட்லாம் எங்களோட தான் பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக சொல்லலாம். இதை நீங்கள் பார்த்துக்கலாம். வேற ஒரு வேற ஒரு கம்பெனி ஆரம்பித்து அது மூலமாக அட்வர்டைஸ்மெண்ட்டை ரன் பண்ணுறது, அக்கௌண்ட் பிளாக் ஆனாலும் அவங்களோட அக்கௌண்ட் தான் பிளாக் ஆகும். ஸோ இன்னொருத்தவங்களோட வச்சு அப்படியே கண்டினியூவாக போய்க்கலாம். செம்மையான ஒரு ஐடியா தான் இது, பாராட்டக்கூடியது. ஸோ இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும் நீங்கள். ஸோ தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ வரலாம். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். Populous Empowerment Network Private Limited இவங்களோடது ஆல் எனி டைம் எல்லாதும் ஏதாவது பர்டிகுலர் செவன் டேஸ்க்கு பார்க்கணும், இந்த ஏழு நாளில் எட்டு நாளில் இல்லை குறிப்பிட்ட டேக்குள்ளே அவங்க ஸ்பெண்ட் பண்ணிக்கிறத பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியும் பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஆல் டைமே போட்டுக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு தெரியும்ன்றக்காக.
அடுத்து பார்த்தீங்கன்னா சோன் இன் இந்தியா மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ஆல் ஃபார்மேட்டு, ஆல் ஃபார்மேட்ஸ்னால் அவங்க இமேஜாகவும் ஆட் கொடுக்கலாம், டெக்ஸ்ட்டாகவும் ஆட் கொடுக்கலாம், வீடியோவாகவும் ஆட் கொடுக்கலாம். எதுக்குப்பா இதை பற்றி இப்போ சொல்கிற அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் பார்த்துங்க, அட்வர்டைஸ்மெண்ட் எவ்வளோ முக்கியன்றது இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்தியாவில் தான் லொக்கேட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இப்போ ஆட்ஸ் இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது. ஸோ ஆட்ஸு இங்கே நீங்கள் வந்து கேண்டிடேட் நேமை டைப் பண்ணி அவங்க கொடுக்குறத பார்க்கலாம். ஆனால் இங்கே பாசிபிலிட்டி அது குறைவு. ஏன்னா இது ஒரு கம்பெனி தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்குது. கேண்டிடேட் வைஸாகவும் அவங்க ரன் பண்ணலாம், பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்லேயுமே வந்து மேக்ஸிமம் யார் இருக்காங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதல்வர் தான் இருக்கார். ஸோ இவங்களுடைய ஆடு ஃபுல்லாகவே இவரை பேஸ் பண்ணி தான் நடக்குது. சரிங்களா? வேறு எதுவும் இவங்க வைக்கலை. ஸோ இங்கே பார்க்கலாம், டோட்டலாக இவங்களோட ஆட்ஸு இதுதான் ரன் ஆகுது, தமிழில் நடக்குது. சரி, எங்கே எங்கே இதெல்லாம் நடக்குது, நம்பர் ஆஃப் டைம் சோன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கேருந்து இதன் அடிப்படையிலும் எடுக்கலாம். எவ்வளோ தடவை ஒரு பர்டிகுலர் ஆடு வந்து காமிச்சிருக்காங்க மக்களுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், எவ்வளவு செலவழிச்சிருக்காங்க. இப்போ இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே செலவழிச்ச ஆடு ஏதாவது இருக்கா காமி அப்படின்னா அதை காமிக்கும். அது மேபி இன்னைக்கு, நேற்று, இல்லை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்டேட் பண்ணி விட்டு தான் இருக்கலாம். சரிங்களா? அப்படி இருந்ததுன்னா அந்த ஆடுக்கு வந்து அவ்வளோதான் செலவழிஞ்சிருக்கும். நம்ம அது போல் நம்ம பார்த்து எடுத்துக்கிற முடியும். இப்போ இதில் அதிகமான அளவு எந்த ஆடுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க? இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஓவர் தேர்ட்டி லேக்ஸ், மூணு மில்லியனுக்கு மேலே செலவழிச்ச ஒரு ஆடு காமிப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்ன வரைக்கும் எதுவும் ஆகலை. ஏன்னா கடந்த ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தான் இந்த ஆட்ஸ்லாம் நிறையா திரும்ப ரீஇனிஷியேட் பண்ணி விட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அதிகமாக இல்லை. அப்போ நீங்கள் இதுலேயே பார்த்துக்கலாம். சரி, இப்போ ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே செலவழிச்ச ஆடு, அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் செலவழிச்ச ஆடு காமிச்சோம் அப்படின்னா பெரும்பாலும் வீடியோ ஆடுகள் தான் அதிகமாக செலவழிச்சிருக்கு. ஏன்னா இமேஜை காமிக்கிறத விட வீடியோ ஆடுகள் ஆடில் தான், அதை விளம்பரத்தில் தான் மக்கள் வந்து ஈஸியாக கவனம் வரும் அப்படின்றதுனால பார்க்கலாம். இப்போ எனக்கே நிறையா தடவை இந்த இந்த ஆடு வந்திருக்கு, இந்த ஆடு வந்திருக்கு, இந்த ஆடுலாம் வந்திருக்கு. ஸோ அதை நான் பார்த்துருக்கேன். அதுலேருந்து தான் நான் இதை உள்ளே வந்து இவங்களோட எடுத்து இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ வந்தது கூட அந்த ஆடு தான். ரைட்டா? ஸோ இது வந்து பண செலவு எவ்வளோ செஞ்சுருக்காங்க அப்படின்ற அடிப்படையிலையும் ஒரு ஆடு எடுத்துக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆடு வந்து நல்லா ஒர்க் ஆகுது, அதனால அந்த ஆடவே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ அமௌண்ட் ஸ்பெண்ட் வழியாக பார்த்தாச்சு. மோஸ்ட் ரீசெண்டாக ஆட் பண்ணது எது? Amount spend and high to low அப்படி அரேஞ்ச் பண்ணி பார்க்கணும் பார்க்கலாம். Amount spend low to high அதையும் பார்க்கலாம். Number of time shown high அதிகமாக அதிகமான தடவை மக்களுக்கு எதை காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கேற்றாப்புல இதை ஃபுல்லாக ஆட்ஸை ஃபுல்லாக ரீஅரேஞ்ச் பண்ணிடும். இதுதான் அதிகமான முறையில் காமிச்சிருக்கு. ஏன்னா இதில் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குரல் வரும், அது வந்து கேரண்டி அப்படின்னு, கேரண்டி வாரண்டி. அந்த குரல் யாரோடது அப்படின்னா நம்மளுடைய பிரதமர் ஐயா முதல்வர் இவரோடது, மோடி அவர்களுடைய குரலாக இருக்கும் இந்த ஆடில். ஸோ அதனால் இந்த ஆடு வந்து பயங்கரமாக பாப்புலராக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த இதுக்கு அதிகமான மணி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபோர் டேஸ் இதை இது வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்கு. ஏறக்குறைய ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன்லேருந்து ரெண்டு மில்லியன் வரைக்கும் அமௌண்ட் இதுக்காக செலவழிச்சிருக்காங்க. அப்போ இப்போ நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம், நாலு நாளாக தான் இந்த ஆடு எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலேருந்து களத்தில் இறங்கி இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டியது, ரைட்டா? இப்போ நீங்கள் இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி லோலேருந்து ஹை, மோஸ்ட் ரீசெண்ட் என்ன அப்லோட் பண்ணாங்க அப்படின்றத பார்த்துக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம். இது வந்து மேலோட்டமாக நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. அடுத்து இன்சைட்ஸ் போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க இன்சைட்ஸு இது இவங்க என்ன எங்கெங்கெல்லாம் இந்த ஆடை காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து மத்திய அரசு சென்ட்ரல் இதுக்கு இதுக்காக நடக்கிறதுனால இவங்களோட ஆடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகப்படியாக இந்த ஆடு காமிச்சாலும் கூட மற்ற எல்லா இடங்கள்லையுமே இவங்களோட ஆடு வந்து காமிச்சிருக்காங்க. தமிழில் தான் இருக்குது, இருந்தாலும் மற்ற பல இடங்களில் இந்த ஆடு வந்து காமிக்கப்பட்டிருக்கு. இந்தியா முழுவதுமே இது போயிருக்கு. அப்போ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ஆட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ ஷாக் ஆவீங்க நீங்கள், சரியா? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ஆட்ஸு. நேற்று பார்க்குறப்ப ஆயிரத்தி இரநூத்தி சில்லற இருந்துச்சு, இன்றைக்கி ஆயிரத்தி நானூற்றி ஆடு ஆட் ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கும். So continuously updated. இது வந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் இப்போ எடுக்கிறதுக்கும் இது ஆக்சுவல் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் வரைக்கும் கரெக்டாக கரெக்டாக சொல்கிறேன்னா அஞ்சு கோடி வரைக்கும் ஆட் ஸ்பெண்டு இதில் போயிருக்கு. அதாவது இது ஒரு அக்கௌண்ட், ரைட்டுங்களா? இந்த ஒரு அக்கௌண்ட்டில் மேபி வேறு அக்கௌண்ட் ரன் ஆகுதா என்ன நமக்கு தெரியல. இப்போதைக்கு இந்த அக்கௌண்ட்டில் வந்து இது ரன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம பார்த்துட்டோம். இதில் எப்படி மணி ஸ்பெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பிப்ரவரி இருபத்தொம்போதுலேருந்தேவும் இந்த ஆட்ஸ்லாம் வந்து சில ஆட்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ரைட்டுங்களா? போயிட்டுருக்கு, பிப்ரவரியிலேருந்தே போயிட்டுருக்கு நிறைய ஆட்ஸு. இப்போ வந்து நல்லா பீக் கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா அப்போ கூட்டணி எதுவுமே முடிவாகலை இதாகலை அப்படின்றப்ப ஆட்ஸ் அப்படி சும்மா அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கும். மக்களுக்கு ஒவ்வொரு ஸ்கீமை பற்றி மக்களுக்கு சொல்கிறதுனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த பர்டிகுலர் கம்பெனி dmk ஆட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பண்ணுது அப்படின்றனால எல்லா எக்ஸ்பென்சஸும் இந்த ஒரு ஐம்பது புள்ளி ரெண்டு மில்லியன் அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் தான் இவங்க பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ஜனவரிலேருந்து இப்போ வரைக்கும் ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் மந்த்லி வைஸில் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். பிப்ரவரியில் ஒரு five point seven one million அஞ்சு புள்ளி ஏழு ஒன் மில்லியன் செலவழிச்சிருக்காங்க. மார்ச் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மில்லியன் செலவழிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு மில்லியன், நாலே நாலு நாளில் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு மில்லியன் வந்துருச்சு. ஸோ இனி வந்து பட்டைய கலப்பும். பத்தாம் தேதி எப்போ வரைக்கும் நீங்கள் விளம்பரம் கொடுக்கலான்னு இருக்கோ அது வரைக்கும் இந்த விளம்பரங்கள் போயிட்டே இருக்கும், சரிங்களா? கிளியர் ஆயிடுச்சா? ஸோ இது வந்து இப்போ ஒரு கட்சி, நம்ம வந்து மாநில கட்சி அந்த அவங்களுடைய ஆட்ஸ் ஃபண்டு எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டோம். இன்னொன்று நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய சில பார்ட்டிஸை அதில் வந்து இப்போதைக்கு பாரதிய ஜனதாவோடய பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு காணொலியில் நான் வந்து காங்கிரஸோடதையும் காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு மெத்தட் எப்படின்றது தெரிஞ்சிருச்சுனால நீங்களே கூட பார்த்துக்கலாம் அப்படின்றத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆனால் தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே இவங்க எவ்வளோ செலவழிக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து ஒரு இடத்துல கூகுள் ஆட்ஸில் மட்டும், ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும். இதுக்கப்புறம் மீடியா இருக்குது, அதுக்கப்புறம் அதாவது மீடியானா நான் என்ன சொல்கிறது, பிரிண்டிங் மீடியா, அதுக்கப்புறம் டிவி சேனல்ஸு, இது மாதிரி பல்வேறு இடங்களில் பணத்தை அவ்வளோ கொட்டுறாங்க.
சரியா? ஒவ்வொருத்தருடைய வருமானம் என்னன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். வாங்க போகலாம். அதனால தான் அந்த பாண்ட்லாம் வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ் அப்படின்ற ஐடியாவெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்களோன்னு நான் கூட நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் போடுங்க. சரியா? இப்போ போயிடலாமா? ரெடியாக அடுத்தது பார்த்துருவோம் வாங்க. இப்போ இவங்களோட முடிஞ்சு. சரி, நான் இப்போ வந்து வேறு ஏதோ ஒரு கட்சியோட பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் இங்கே போயிட்டு பொலிட்டிக்கல் அட்வர்டைசிங் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா இதாவது ஒரு ரூல்ஸ் இருக்குது. இவங்க வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து we provide extra transparency on election ads. Election ஆட்ஸில் ஃபுல்லாக நார்மலாக ஒரு ப்ரைவேட் கம்பெனி அவங்களுடைய வியாபாரத்துக்காக விளம்பரப்படுத்துறதுல இருக்கிறத விட அதிகமான டிரான்ஸ்பரன்சி இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். அவர் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் என்ன இருக்குது, ரிஸ்ட்ரிக்ஷன் எப்படி இருக்குது, அவர் ஆட் பாலிசி என்ன, எல்லாத்தையும் இங்கே சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கே வருவோம். வந்த உடனே நம்மளே கேட்கவே இல்லை, தேடவே இல்லை. பை டிஃபால்ட்டாக bjp இருக்குது, இங்கே காங்கிரஸோடது இருக்குது. ஸோ இந்தியன் National Congress ஓடது இருக்குது, பாரதிய ஜனதாவோடது இருக்குது. இப்போ நம்ம வேணால் பாரதிய ஜனதாவோடது பார்த்துடலாம். ஏன்னா காணொலியோடைய நீளம் கருதி நான் வந்து என்ன பண்ணுறேன், இன்னொரு இதில் வேறு வேறு பார்ட்டியோடத காங்கிரஸோடதையும் எடுத்து பார்க்கலாம். சரியா? இல்லைனா ஹையர் லெவலில் இப்போதைக்கு பார்த்துருவோம், அப்புறம் டீட்டெயில் அனலைஸ் வேணால் அப்புறம் போகலாம். ஏன்னா உங்களுக்கு மெத்தட் எல்லாமே தெரியும். அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். அடுத்தது வந்து காங்கிரஸையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? அவங்க வந்து பிளாக் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி அப்படி பிளாக் ஆன பிறகு அவங்க என்ன பண்ணி இங்கே பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பாரதிய ஜனதா பார்ட்டியோட அட்வர்டைசர் அவங்களே டேரெக்டாக அவங்க நேம்லேயே கொடுக்குறாங்க. ஸ்ட்ராட்டஜிக் மூவு ரைட். இங்கே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியா முழுவதும் பயங்கரமாக நடக்குது. இதில் எங்கெங்கே என்ன ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் அப்படியே கீழே போயிட்டு மற்ற டீட்டெயிலையும் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிங்களா? காமிச்சிடுவோம் அதையும். ஸோ இந்தியா முழுவதுமே இது நடந்துக்கிட்டு இருக்கு. ஓவர் வியூ எவ்வளோ தான் டோட்டலாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அப்பா நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இவங்க. எண்பத்தேழு கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எண்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு ஆட்ஸ் வந்து இருக்குது, ஆட் காப்பி. சரிங்களா? அப்போனா ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்தந்த மொழியில் ஆட் காப்பி கிரியேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆட் காப்பினா ஒன்றும் இல்லை, விளம்பரத்தில் வந்து என்னவா எழுதணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இது வந்து அடுத்து பார்க்கலாம், எந்தெந்த ஸ்டேட்டுக்கு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்ற அடுத்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம், காங்கிரஸோட நிலவரம் என்னன்றதையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. உங்களுக்கு எல்லாமே ஷாக்கிங்காக இருக்கலாம். சில பேர் இதெல்லாம் என்னப்பா ஒரு விஷயமா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். எல்லாமே நம்மளோட வாழ்க்கையை சுற்றி சுற்றி சுழலை விட்டு அடிக்கிறதுக்கு <laughs> ஒரு முக்கியமான விஷயம்தான் இது எல்லாமே. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பென்சஸோட ஒரு தேர்தல் நடத்துதுன்னா அந்த பார்ட்டி வந்து எதுக்காக அங்கே வர்றாங்க அப்படின்றது ஒரு கேள்வி பயங்கரமாக இருக்கணும்னு நமக்கு. சரிங்களா? அதனால தான் நான் வந்து இதை உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். வேறு ஒன்றுமே இல்லை. அதை பற்றி நமக்கு ஒரே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் தினசரி வாழ்க்கையில் நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியவும். இந்தியன் National Congress போகலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க பார்ப்போம் வாங்க. இவங்களோடதும் இவங்களோடதும் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு ஏரியா வந்து இந்த மூணு ஏரியா பயங்கர டார்கெட் ஆகுது பார்த்தீங்களா? அவங்களும் பயங்கரமாக இந்த இடத்துல டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களும் டார்கெட் பண்ணிருக்காங்க. அடுத்து நம்ம ஸ்டேட் வைஸ் பார்த்தோம்னா கிளியராக புரிஞ்சிடும். இப்போ அவர் சொன்னதுக்கு அர்த்தம் புரிஞ்சா? மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆட் காப்பி தான் இப்போ தான் ரன் ஆகிட்டு இருக்கு. மேபி இதுவும் அதுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இவங்களோட இதுவும் ஆல்மோஸ்ட் இவங்க ஒரு டுவெண்ட்டி நைன் க்ரோர் செலவழிச்சிருக்காங்க. சரிங்களா, போயிட்டுருக்கு. ஸோ அவங்க எண்பத்தொம்போதாயிரம் எங்கே இருக்குது, இங்கே மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எங்கே இருக்குது? பக்கத்தில் ஏணி வச்சாலும் எட்டாது. சரிங்களா, அவ்வளோ ரீச் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம போய் பார்த்துடலாமா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ பாரதிய ஜனதா பார்த்துட்டு காங்கிரஸ்க்கு வந்துடலாமா, இல்லை அப்படியே காங்கிரஸ் முடிச்சிடலாமா? காங்கிரஸ் முடிச்சுட்டு அப்படியே போயிடலாம். ஏன்னா அவங்களோட தான் பயங்கர டீட்டெயிலாக இருக்கும், இவங்களையும் பார்த்துடலாம். இன்சைட்ஸு. ஸோ இங்கே பார்த்தாச்சு. இதில் வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூத்தஞ்சு புள்ளி ரெண்டு மில்லியன் வந்து எங்கே போகுது அப்படின்னா தெலுங்கானாவுக்கு போயிருக்கு. ரெண்டாவது க கர்நாடகா, மூணாவது மத்திய பிரதேஷ், நாலாவது குஜராத், அஞ்சு மகாராஷ்டிரா, அப்புறம் பீகார், அப்புறம் ராஜஸ்தான், அப்புறம் உத்தரப்பிரதேஷ், இப்படியே போகுது. தமிழ்நாடு எங்கேயாவது கீழே வருதா? எங்கேயா வருதா? வருது. One point zero four million அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க இதுக்கு. ஸோ ரொம்ப கீழே தான் இருக்குது. அவ்வளோ தூரம் முக்கியத்துவம்லாம் இங்கே கிடையாது. சத்தீஸ்கர், ஹிமாச்சல் பிரதேஷ், அஸ்ஸாம், கடைசி கடைசியாக யாருக்கு செலவழிச்சிருக்காங்கன்னு பார்ப்போமா? லடாக்கு. சரிங்களா, லடாக்லாம் கம்மியாக தான் செலவழிச்சிருக்காங்க. அதுதாங்க சரி, லட்சத்தீவு தான் கம்மியாக இருக்குது. முந்நூற்றி எண்பத்தொன்று கே தான் அங்கே வரைக்கும் ஆடு போயிருக்கு. ரைட்டா? இப்போ இங்கே வருவோம். இவங்களுடைய எக்ஸ்பென்சஸ் மேப் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டோட்டலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆட் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அந்த இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல், அவங்க அந்த மாநில தேர்தலுக்காக செலவழிச்சிருப்பாங்க. ஸோ நான் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா இயர்லின்னு போட்டுறேன். இயர்லின்னு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள். இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் தான் இது வரைக்கும் இவங்க செலவழிக்கிறதுக்கான வாய்ப்பே அமைஞ்சிருக்கு. போன அங்கே மாநில தேர்தலில் செலவழித்த அமௌண்ட்டு தான் இதெல்லாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு இப்போ தான் இவ்வளோ தான் இவங்க பண்ண முடிஞ்சிருக்கு. பார்க்கலாம், இவங்களை விட அதிகமாகவே செலவழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சரிங்களா, ஆட் ஸ்பெண்டு இதுதான். இந்த ஆட் ஸ்பெண்டு வீடியோவுக்கு எவ்வளோ செலவழிச்சிருக்காங்க அதான் முக்கியம். வீடியோவுக்கு வந்து எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் வீடியோ. யாரை பார்த்தாலுமே வீடியோவுக்கு தான் அதிகமாக செலவழிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் மக்கள் மனதில் ஈஸியாக ஒரு உணர்வுகளை வந்து தோண்டி விடுறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குன்றனால அந்த வீடியோ ஃபார்மேட் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இமேஜ் செகண்டு, டெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப மினிமம் தான். சரிங்களா, இது காங்கிரஸோடைய ஆட் ஸ்பெண்டு எந்தெந்த ஸ்டேட் வைஸ் இவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். இது கூகுள் ஆடில் மட்டும், மற்ற இன்னும் ஃபேஸ்புக் ஆட் இருக்குது, அதெல்லாம் அடுத்து பார்க்கலாம். இன்சைட் அது தனியாக நான் போடுறேன் ஒரு நாளைக்கு. சரிங்களா, இன்சைட்ஸ் ஃபைனலாக ஒரு சம்மரியும் கொடுத்துருவோம். சரியா, இப்போதைக்கு நான் இதில் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது இவங்களுடைய நிலவரம். நம்ம போய் அப்படியே ஓவராக மெயினாக இவங்களோடது எப்படி இருக்குன்ட்டு பார்த்துலாம், bjpயோடது எப்படி இருக்குன்ட்டு. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம ஏற்கனவே பார்த்த நம்பர்லேயும் அவங்களோடது பயங்கர டாமினண்ட்டாக இருந்தது. இப்போ என்ன போகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். ரெடியாக இருக்கீங்களா? சரி, போயிடலாம், தயாராக பண்ணிடலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஸ்க்ரீனை ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இருக்குது, உங்களுக்கு தெரியுது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நம்மளுடைய bjpயோட டீட்டெயில் பார்த்துடலாம். மக்கள் இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. கட்சிகளுக்கு எவ்வளோ, இது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களை எல்லாத்தையும் ரீச் பண்ணி உங்களை வந்து உங்கள் அட்டென்ஷனை இழுத்து ஓட்டு போட வைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கையில் தனியாக காசு கொடுக்குறத தாண்டி இவ்வளோ பணம் இதுக்குள்ளே செலவழியுதுன்னு பார்த்துக்குங்க. எண்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆளுன்னா பயங்கர ஸ்ட்ரக்சராக இவங்க எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். சரி, இப்போ வாங்க, இதில் எண்பத்தி ஏழு கோடி ரூபா வரைக்கும் செலவழிஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட்டு ஒவ்வொரு ஆட் காப்பிக்கும் ஒரு கோடி கணக்கு போயிருக்கு. இப்போ இதில் இதில் டாப்பில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கர்நாடகா. கண்டிப்பாக இதுவும் போன தேர்தல் அடிப்படையாக வச்சு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோடது. இப்போ தனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ பார்த்துலாம் நம்ம. கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், டெல்லி, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா எல்லாத்துலேயுமே கன்சிடரபுளாக நல்ல அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தெரியுதா? அதாவது ஒரு வெற்றிக்கு விளம்பரங்களும் எவ்வளோ தூரம் முக்கியத்துவம். அதாவது நீங்கள் போஸ்டர் வைக்கிறது, பேனர் வைக்கிறது அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டில் பீப்புளை தொடர்ந்து நீங்கள் வந்து இது சீடிங்னு சொல்கிற மாதிரி முன்கூட்டியே அவங்ககிட்ட விதையாக விதைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இந்த தகவல்கள் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அது மூலமாக நீங்கள் பண்ண முடியும். பஞ்சாப், அஸ்ஸாம், தமிழ்நாடும் வந்திருக்கு. தமிழ்நாட்டிலுமே பத்தொம்பது புள்ளி அஞ்சு மில்லியன் வரைக்கும் செலவழிச்சிருக்காங்க. பெரிய அமௌண்ட்டு தான். சரிங்களா? அடுத்து கீழே வந்துக்கிட்டே இருக்கோம். ஃபைனலாக எந்த இடத்துக்கு செலவழிச்சிருக்காங்க? எல்லாருமே லட்சத்தீவு தான் கம்மி, ஒரு பத்தாயிரம் தான் செலவழிச்சிருக்காங்க, அவ்வளோதான் இருக்குது. ரைட்டா? லட்சத்தீவுக்கு தான். சரி, மேலே போகலாம் நம்ம அடுத்து. இது இவங்களுடைய ஸ்பெண்டிங் வந்து எப்படி இருக்குன்னு தெரியுது. ஆனால் நமக்கு என்ன தேவை மெயினாக இந்த வருஷத்துக்கு என்ன செலவு, இப்போ என்ன செலவழிச்சிருக்காங்க, தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனௌன்ஸ் பண்ண பிறகு என்ன போகுது, அதுதான் நம்ம பார்க்கணும். சரியா? இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆல்ரெடி பீக்கில் போயிட்டுருக்கு, பயங்கரமாக அடித்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்பெண்ட்ஸ் வந்து அப்பா முந்நூற்றி எண்பத்தி மூணு மில்லியன். ஆ சரிங்களா? அடிச்சு ரொம்ப தூள் கிளப்பிட்டாங்க. இப்போ நான் இதை வந்து ஒரு டெய்லி பேஸ்லேயே போட்டு பார்க்குறேன், இல்லை வீக்லி பேஸில் போட்டு பார்ப்போம். வீக்லி பேசிஸில் போட்டு பார்த்தோன்னா இங்கேருந்து தெரியுது. இப்போ ஏதாவது இடைத்தேர்தல் தேர்தல் ஏதாவது நடந்தா எனக்கு தெரியல. ஆனால் ஜனவரியிலேருந்தேவும் ஃப்ளோ இருக்குது. ஜனவரி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு எல்லாமே ஆல்மோஸ்ட் மில்லியனில் போயிடுது. ஒரு டைம் இங்கெல்லாம் பயங்கர பீக்கில் போயிருக்கு. என்ன செஞ்சு வச்சாங்கன்னு தெரியல. ஸோ ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வீடியோ ஆடுக்கு தான் அதிகமாக போயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது மில்லியன் வந்து வீடியோ ஆடுக்கு தான் போயிருக்கு. அப்புறம் இமேஜ் ஆடுக்கு வந்து இரநூத்தி எழுபத்தேழு மில்லியன் அது வந்து பணம், ஆ சரிங்களா, பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் ஆட் ஸ்பெண்டு. இவங்களுடைய நிலவரங்கள் ஒவ்வொரு கட்சியோடது இருக்குது. மற்ற கட்சிகளோட தேடி கண்டுபிடிச்சி நம்ம அடுத்தடுத்து ஒன்றா பார்க்கலாம். மூணு முக்கியமாக இப்போ தமிழ்நாட்டில் இருக்கனால நம்ம தமிழ்நாட்டோட இதை பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் மேலே வேறு யார் இங்கே admk என்ன பண்ணுதுன்னு பார்த்துடலாம். தமிழ்நாட்டோட இன்னொரு இதையும் பார்த்துடலாம். ஸோ admk நிலவரம் என்ன, இவங்க தான் காமிக்கவே காமிக்குது. நான் பொலிட்டிக்கல் பார்ட்டி போட்டு பார்க்குறேன். ஏடி எம்கே வருதா? வரவே இல்லையே. இவங்க ஏதாவது வேறு கம்பெனி நேமில் வேறு கம்பெனி யாருக்காவது உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. அண்ணா வருதா? ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்பா வந்துருச்சுப்பா. முந்நூற்றி இருபது ஆட்ஸ் தான் போட்டிருக்காங்க. ம் சரிங்களா. இவங்களோடதையும் பார்த்துடலாம், ரொம்ப குழப்பமே வேணாம். தமிழ்நாட்டில் தான் மோஸ்ட் டார்கெட் ஆகுது. மற்ற ஏரியாவுக்கு பை டிஃபால்ட்டாக அது அப்படி அப்படி போயிட்டு வர்றது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்நூற்றி இருபது ஆட்ஸ் வச்சுருக்காங்க. இவங்களும் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஏழு கோடிக்கு மேலே செலவழிச்சிட்டாங்க. கரெக்டாக ஏழு கோடி வரைக்கும் கூகுள் ஆட்ஸில் மட்டும் செலவழிச்சிருக்காங்க. வரும் இனிமேல் ஏதாவது பாட்டுக்கிட்டு போட்டு விடுவாங்க. தமிழ்நாட்டில் தான் அதிகமான இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் கேரளா, கர்நாடகா அங்கங்கே போயிருக்கு. மிக குறைந்தபட்சமாக எங்கே செலவழிச்சிருக்காங்க அப்படின்னா லட்சத்தீவுக்கு தான், சரி லடாக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா செலவழிஞ்சிருக்கு. சும்மா அது ஆரம்பத்தில் டெஸ்ட்டுக்கு போனது அதெல்லாம், அதனால் நம்ம அதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. மெயினான ஏரியா இங்கே தான் இருக்குது. சரிங்களா. ஸோ இவங்களோடது பார்த்தாச்சு. இவங்களோடது டெய்லி பேசிஸில் போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அடக்கடவுளே இவங்க ஆடு இப்போ இல்லையே இல்லைப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட முடிஞ்சுச்சு. நியூ டேட்டா அவைலபிள் இல்லை, சாரி மன்னிக்கணும். நான் வந்து இது புது டேட்டாவாக இருக்குமோ நினச்சேன். பார்த்தீங்கன்னா என்னப்பா இது இல்லை, இதெல்லாம் முன்னாடி ஸ்பெண்ட் பண்ணது. இப்போ இன்னும் ஆட் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா இல்லையானே தெரியலையே. என்ன இப்படி காமெடி பண்ணிட்டாங்க. சரி, மேபி வேறு கம்பெனி ஏதாவது ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம், என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நண்பர்களே, அதிமுகவை சேர்ந்தவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல போடுங்க, எந்த கம்பெனி வந்து உங்களுக்கு ஆட் ரன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அதை நான் வந்து பார்த்துக்கிறேன். இங்கே ஷேர் பண்ணலாம், மக்களுக்கு உதவும். இது வந்து பழையபடி எல்லாமே வீடியோ தான் டாப்பில் வரும். இது கரெக்டு, ஓகேங்களா? பார்க்கலாம். இல்லை ஃபேஸ்புக்கு மட்டும் டார்கெட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இவங்களுடைய ஆடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட நின்றுருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எதுவும் பண்ணல. ஸோ அடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அதை. சரிங்க, அந்த தகவலையும் நான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு அடுத்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுனாலும் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது விளக்கம் கொடுக்கக்கூடியதாகவும் பல்வேறு தகவல்களை உங்களுக்கு வந்து பகிர்ந்தளிக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கும். நான் இதுவே வெறும் நம்பர் மட்டும் எடுத்து போட்டு அது மட்டும் சொல்லலாம். இருந்தாலும் நான் எதுக்கு இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் நீங்களே பார்க்கணும்னா எப்படி போய் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான். அடுத்து முகநூலுக்கும் நான் போயிட்டு முகநூலோடதையும் நான் எடுத்து காமிக்கிறேன். நம்ம வந்து மொத்தமாக அப்புறம் கன்சல்டேட் பண்ணி ஒரு அனலைஸ் பண்ணி இதை பார்க்கலாம். இது வந்து வெளிப்படையாக தெரிகிற தகவல் எக்ஸ்பென்சஸ், தெரியாத எக்ஸ்பென்சஸ் இனி இருக்குது. அது அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத இல்லை அவங்க வெளியே சொல்லாத செலவினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே இருக்குது. அது நமக்கு வந்து மக்களுக்கு ஓட்டுக்கு கொடுக்கறதுலேருந்து எல்லாமே இருக்குது. Election கமிஷன் எவ்வளோ தான் முயற்சி பண்ணு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வெற்றி, அதிகாரம், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் இவைகளை அடிப்படையாக வச்சு நிறையா பேர் இயங்குறதுனால அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஒவ்வொரு இந்தியாவில் வாழக்கூடிய உயிரினத்துக்கும் ஏற்படுத்துது அப்படின்றத நான் முழுமையாக நம்புகிறேன். அதை நீங்களும் நம்புவீங்க நம்புகிறேன். சரிங்களா? ஸோ பாருங்கள், நம்மளுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் நம்மளால் ஆனதை மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த தொடர்ந்து செய்துக்கிட்டே இருப்போம். இந்த காணொலியை கன்ற கண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்குங்க. ஏதாவது இது சம்மந்தமாக கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் போடுங்க. நான் அதை வந்து அடுத்து பார்த்துட்டு அதுக்கான தகவலையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு முக்கியமான தகவல்களோட சந்திக்கிறேன். நிறையா இதை செய்யணும்னு ஆசை தான். ஆனால் நம்ம வந்து இப்போ நிறையா மற்ற பயிற்சி வகுப்புகள் இருக்கிறதுனால இதுக்கு தனியாக நம்ம நேரம் ஒதுக்கி செய்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆனாலும் முக்கியமான தகவல்களோடு தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு மீண்டும் வருகிறேன். அதுவரை அன்புடன் ரா. Mahendran. நன்றி, வணக்கம்.